ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது நம்ம காலையிலே வந்து சீரியல் பார்த்துட்டு வந்து பேசியிருந்தோம். நாளைக்கு எபிசோடு தாங்க ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்வேன். ஏன்னு கேட்குறீங்களா? விஜய் கையில் நாளைக்கு குழந்தைய வந்து கொடுக்க போகிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், பயங்கரமாக இருக்க போகுது. விஜய் வந்து காவேரி இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீலில் இருக்கிறாரு. இப்போ குழந்த தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்க. குழந்தைய பார்த்துட்டு ஐயோ பயங்கரமாக வந்து நாளைக்கு இருக்குன்றதில் எந்த இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் வந்து காட்டவே இல்லை. நேத்திக்கும் சரியாக விஜயை காட்டலை, சரிங்களா? காவேரியை ஃபஸ்ட்டு நம்ம பேக்கப் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாகவே வந்து விஜய் வந்து காட்டலை. நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் விஜயாக தான் இருப்பார். வீட்டுக்கு வர்றது, வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு அவங்க வந்து ரிலாக்ஸாரு அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் காவேரி எங்கே அப்படின்னு கேட்குறது. அதுக்கப்புறமா வந்து காவேரி செத்து போயிட்டா அப்படின்னு அன்பு சித்தப்பா வந்து சொன்னார் பார்த்தீங்களா? ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்தது. அந்த ட்ராக்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து நான் எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக அது எனக்கு இப்போவே வந்து கொஞ்சம் என்னடா அப்படின்ற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருமே நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? குழந்தைய பார்த்துட்டு அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம். செம்ம சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நம்மளோட விஜயோட இதுதான் இனிமேல் அப்கமிங்கில் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த வந்து டைரக்டர் பண்ணி வச்சிட்டாரு. ஏன்னா குழந்தைய வந்து அம்மா கையில் கொடுக்குறத விட அப்பா கையில் கொடுத்துட்டாருங்க. அங்கே தான் டைரக்டர் வந்து ஜெயிச்சிட்டாரு. மக்கள் மனசில் பயங்கரமாக ஆணித்தனமாக ஒரு பதிவை பண்ணிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.